அன்பு இனிய இன்றைய மிகவும் முக்கியமான பதிவு இது தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம் குறிப்பா ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம் ஒரு நான்கு பரிகார ஸ்தலங்கள் இந்த வீடியோல சொல்லப்பட்டிருக்கு எந்த பிரச்சனைக்கு எந்த தினத்தில் எந்த கோவிலுக்கு போகலாம் இதனால என்ன மாதிரி சொல்யூஷன் உங்க லைஃப்ல உங்களுக்கு கிடைக்கும் இதையெல்லாம் பார்க்க போறோம் குறிப்பா கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன விஷயம் செய்யலாம்ங்கிறத பத்தியும் வீடியோல சொல்லப்பட்டிருக்கு கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க முக்கியமான விஷயம் நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போகிறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க இந்த வீடியோவோட ஃபஸ்ட் கமெண்டில் இந்த எல்லா கோவில்களுடைய மேப் லொக்கேஷனுமே பெயரோட சேர்த்து மேப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க ஒவ்வொரு கோவிலுக்குமே மேப் லொக்கேஷன் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டும் தெளிவாகவே தெரியும் கோவிலுடைய கான்டாக்ட் நம்பரும் மேப் லொக்கேஷனில் நீங்கள் பார்த்துக்கலாம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசரிஷம் ஒன்று இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி இருபாளருக்கும் ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னக்காரங்களுக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அதிகம் கஷ்டப்பட்ட ராசிகள்ல இந்த ரிஷபராசியும் ஒன்று என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா ராகுபகவானும் குரு பகவானும் ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல இருக்கிறது இதனால என்ன ஆகும்னா வாழ்க்கையில பல ஏற்ற இறக்கங்கள்ங்கிறது அதிகம் வரும் அந்த ஏற்ற இறக்கங்கள் உங்க சுயஜாதகத்துல இருக்கும் தசாபுத்தியை பொறுத்து நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்கும் ஒரு சில பேருக்கு ஏற்ற இறக்கங்கள் பாசிட்டிவ் இருக்கும் ஒரு சில பேருக்கு ஏற்ற இறக்கங்கள்ங்கிறது ரொம்ப மைனஸ் ஆயிருக்கு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சூரிய தசாங்கிறதும் சரி சந்திரதசா செவ்வாதசா இந்த மூன்றுல பிறந்திருப்பாங்க இவங்களுக்கு சுக்கர தசாங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம் நைன்டி நைன் பர்சன்ட் சுக்கரனால உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது ஆனா ராகுதசா ரொம்ப முக்கியமான தசாவா இருந்திருக்கும் அப்பேற்பட்ட இவங்களுக்கு ராகுதசா நடக்கிற சுச்சுவேஷன்ல ராகு பனிரெண்டுல உட்கார்ந்தா என்னாகும் மன வருத்தத்தை அதிகமா உண்டாக்கியிருப்பார் தேவையில்லாத கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்துகள் அதிகமா போயிருப்பாங்க அதுவும் ரிஷபத்துல இருக்கவங்களுக்கு ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்பு அதிகமா உண்டு ஒருத்தவங்களை புடிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்காக என்ன வேணா செய்வாங்க நம்ம செய்யறது கரெக்டா சரியா நம்ம செய்யறது தப்பா அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க ஆனா நமக்கு புடிச்சவங்க அவங்க அவங்களுக்காக எவ்வளவு வேணா இறங்கி போலாம் அப்படின்னு இறங்கி செய்வாங்க நமக்கு நல்லதோ கெட்டதோ அவங்க மேல நம்பிக்கை வச்சு ஏமாந்து போறாங்க பாருங்க முதுகுல அவங்க குத்துனாங்க பாருங்க இவங்க அன்பை அவங்க இழக்கிறாங்க பாருங்க அப்பதான் இவங்களுக்கு தெரியும் நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு அது வரைக்கும் எதுவுமே தெரியாது இந்த சில கோவில்களுக்கு போயிட்டு வரும்போது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நிறைய மாற்றங்கள் நிகழும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நிச்சயமா உங்களுக்கு நடக்கும் கவலைப்பட வேண்டாம் முதல்ல நீங்க செல்ல வேண்டிய முதல் கோவில் காளையார் கோயிலில் இருக்கும் ஸ்வரண காலீஸ்வரர் ஆலயம் இந்த சுவர்ண காலீஸ்வரர் கோயில் எதுக்காக போகணும் என்ன பர்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுடைய சிம்பிளே என்ன காலமாடு சிவபெருமான் காலமாடை உருவான கோவில் எதுன்னா இந்த காளையார் கோவில் தான் இந்த கோவிலுக்கு ஒரு முறை ரிஷபராசிக்காரங்க போயிட்டு வந்து பாருங்க படிப்பு அறிவு உங்கள் மெய்ஞானம் தன்னடக்கம் தன்னம்பிக்கை விடாமுயற்சி திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிற பலதரப்பட்ட நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் எந்த ஒரு செயல் செய்யும் போதும் அதில் கவனம் தேவை நம்ம ஒரு கோவிலுக்கு போறோம் அப்படின்னா அந்த கோவிலில் நம்ம என்ன செய்யணும்னா நம்ம மனசில் நினைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் ஒவ்வொரு வேண்டுதலையும் கண்டிப்பா நிறைவேற்றணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கணும் சோ ரிஷபராசிக்காரங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அனைத்து விஷயங்களையும் இந்த முதல் கோவில்ல இந்த பிரார்த்தனை பண்ணுங்க இந்த கோவிலால படிப்பு அதாவது தொடக்க கல்வியா இருந்தாலும் சரி உயர்கல்வியா இருந்தாலும் சரி அதுல வெற்றி பெறணும் போட்டித் தேர்வுகள்ங்கிறதையும் ஜேஇஇ நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வெளிநாட்டுக்காக எழுதுறோம் இந்த மாதிரி எந்த மாதிரி எக்ஸாம் இருந்தாலும் சரி அதெல்லாம் நீங்கள் பாஸ் பண்றதுக்கு பாசிட்டிவான கோவில் இந்த கோவில் அடுத்த கோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புங்கிறது இன்னைக்கு இன்றியமையாத ஒரு விஷயம் நம்ம நல்லா படிக்கிறோம் நல்ல வேலைக்கு போகணும் நிறைய சம்பாதிக்கணும் படித்த படிப்புக்கேத்த ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா இல்ல நம்ம ஒரு இடத்துல ஒரு ஒர்க் பண்றோம் நமக்கு பின்னாடி வந்து சேர்ந்தவங்க கூட நமக்கு ஈக்குவலா வந்துடுவாங்க நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கவே கிடைக்காது தகுதிகள் இருந்தும் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்காம போது பாருங்க அதுதான் வருத்தமா இருக்கும் ஒரு விஷயம் கை கட்டின தூரத்துல இருக்கும் ஆனா நம்ம கூட டிராவல் பண்ணவே பண்ணாது இப்படி பல அமைப்புகள் ரிஷபராசிக்காரங்க கிட்ட இருக்கும் இந்த அமைப்பு எல்லாமே மாறணும் ஒவ்வொரு ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலையும் பல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்க இரண்டாவதாக செல்ல வேண்டிய கோவில் திருப்பதி இந்த திருப்பதிங்கிறது வெங்கடாச்சலபதியை பார்க்கும்போது உங்களுடைய கோரிக்கைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறும் நல்ல வருமானம் பெருகும் அதோட வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்களை நோக்கி வரும் அடுத்த ஸ்தலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருமணங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பலன் இல்லாததுனால இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரொம்ப டஃபா போயிருக்கும் அந்த மீறி திருமணம் செஞ்சவங்களுக்கு திருமண வாழ்க்கை சற்று நிம்மதி இழந்து போராட்டமா போயிருக்கும் ஒரு சில பேருக்கு அனுசரிச்சு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருப்பாங்க திருமணமான பலரும் ரிஷவராசியில இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில பல விஷயங்களை தொலைச்சிட்டு ரொம்ப வருத்தமான சூழ்நிலையில இருப்பீங்க இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க ஆறாம் வீட்டில் கேது பகவான் இருந்தா பாருங்க அதுதான் அவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் இந்த கேது என்ன செஞ்சிருவாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய சுகபோக வாழ்க்கையை கெடுத்து தேவையில்லாத பிரச்சனை வருவார் இந்த பிரச்சனை மாறணும் திருமணம் நல்லபடியா கூடணும் உங்க வாழ்க்கை அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றா சரியாகணும் அப்படின்னு மூன்றாவதா நீங்க செல்ல வேண்டிய கோவில் எதுனா கீழ பெரும்பல்லம் கேது பகவான் ஸ்தலம் இந்த கேது பகவான் கோவிலுக்கு செல்வதால உங்க வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் திருமண பாக்கியம் இருக்கும் திருமண வாழ்க்கையில இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சந்தேகங்கள் ரகசியங்கள் போராட்டங்கள் வருத்தங்கள் சண்டைகள் மனக்குழப்பங்கள் மன வருத்தங்கள் இன்னமும் சொல்ல போனா வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அடுத்து நான்காவதா நீங்க செல்ல வேண்டிய கோவில் இது சாதாரண ஸ்தலம் கிடையாது நல்லா டீட்டெயிலாக ரிஷபராசிக்காரங்க அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏன் இந்த கோவில் இவ்வளோ பெஸ்ட்டுன்னு தெரியும் அது என்ன கோவில்னு பார்த்தீங்கன்னா நாதன் கோவில் கும்பகோணத்திலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தள்ளி இந்த கோவில் இருக்கு நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல இது முக்கியமான ஸ்தலம் நாதன் கோவில் இந்த கோவில சென்று வழிபட்டா கண்டிப்பா ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான மைல்கள் ஒரு பெரிய செயின்ங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் இத உங்க நட்சத்திர தினங்களில் போறது ரொம்ப விசேஷம் உங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு இந்த கோவிலுக்கு செல்வது ரொம்ப விசேஷம் இப்படி செய்யும் போது ஒவ்வொரு ரிஷபராசிக்காரங்களுக்கும் ஒரு மாற்றமும் ஒரு முன்னேற்றமும் பொருளாதார வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா பொருளாதாரங்கிறது ரொம்ப ரொம்ப டவுன் ஆயிட்டே இருக்கு அந்த பொருளாதாரத்தை மீட்டு கொண்டு வரவும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகவும் உங்க மனசுல இருந்த குமரல்கள் மாறவும் உங்களுக்கு நல்ல சில விஷயங்கள் நடக்கணும் உங்களுடைய வியாபாரம் அபிவிருத்தியாகணும் உங்க வியாபாரத்து மேல படுறாங்க பாருங்க அந்த பொறாமை மாறணும் உங்களுக்குண்டான சில வரவேண்டிய தொகைகள் வந்து சேரணும் நீங்க யாருக்கு பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல பணம் கொடுக்கறோம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு உங்க பணம் சென்றடையவும் உங்களுக்கு லேண்ட் பிசினஸ்ல எந்த விதமான பிரச்சனையும் வராம இருக்க இந்த நாதன் கோவிலுக்கு ரிஷபராசி என்பர்கள் உங்க ஜென்ம நட்சத்திர நாள்ல சென்று வழிபட்டா கண்டிப்பா ஒரு விடுதலை கண்டிப்பா லாஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா இருக்கிற எல்லா பிரச்சனையையும் சொல்லியாச்சு ரிஷபராசிக்கு கோர்ட் கேஸ் கூட பிறந்தவங்களால பிரச்சனை கூட இருக்கவங்களால பிரச்சனை ஆசைப்பட்ட ஆண் பெண்ணால பிரச்சனை பசங்களால பிரச்சனை மரியாதை குறைவான சில விஷயங்கள் வாழ்க்கையில சொல்ல முடியும் முடியாத உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எவ்வளவு விஷயம் வேணா சொல்லலாம் ஏன் ஒரு சில பேருக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட இருக்கும் நான் எதுக்கு இன்னும் வாழறேன் என் உடம்புல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு சில பேர் ஃபீல் பண்றாங்க ஒரு சிலருக்கு தனக்குரிய மரியாதை கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்றாங்க ரிஷபராசிக்காரங்க வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும் அவங்க பசங்க மற்றும் அவங்க தாய் தகப்பன் வழியில ஏற்பட்ட சிறு வருத்தங்கள் எப்படி வேணா சொல்லலாம் நல்ல நண்பர்களை இழந்து நம்ம மனசு வலிச்சு நிக்கிறோம் பாருங்க உங்களுக்கு எந்த விதத்திலையும் பிரச்சனை இருந்தாலும் சரி உங்க வாழ்க்கையில எவ்வளவு ஒரு கேவலமான நிலைமைக்கு நீங்க போயிருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய அவமானத்தை தாங்கி இருந்தாலும் சரி இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு ஒரே ஒரு முறை சென்று வழிபட்டா உங்களுக்கு அவ்வளவு பெரிய மாற்றம் கிடைக்கும் திருச்சி ஜம்புகேஸ்வரர் ஸ்தலம் பஞ்சபூத ஸ்தலங்களில் மிக மிக முக்கியமான ஸ்தலம் இந்த ஸ்தலத்திற்கு சென்று இறைவனை வழிபடும் போது ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் பிறவி விமோட்சனம் கிடைக்கும் உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கர்மா தோஷம் எல்லாமே நீங்கி உங்க வாழ்க்கையில புத்துணர்வான ஒரு விஷயங்கள் நடக்கும் இந்த கோவிலுக்கு சென்று ஒரு முறை வழிபட்டா போதும் உங்க வாழ்க்கையில பல புண்ணிய விஷயங்கள் பல நல்ல விஷயங்கள் பல சுப நிகழ்ச்சிகள் பல சந்தோஷங்கள் கண்டிப்பா கிடைக்கும் அடுத்து இந்த கோவில்களுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பாக்கலாம் நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறீங்க கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்க நண்பர்களோ உங்க உறவினர்களோ யாராவது இந்த கோவிலுக்கு போறாங்க இந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி இந்த கோவிலுக்கு போறாங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்து அவங்க கையில கொடுத்து அனுப்புங்க உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க ஏன்னா நமக்காக நம்மளே வேண்டதை விட நமக்காக மத்தவங்க வேண்டும் அந்த பலன்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடந்ததுங்கிறது கண்டிப்பா சொல்லுங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதை படிச்சுட்டு மற்றவங்களும் கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்